ஒரே ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்க பக்கத்துல பக்கத்துல இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர் வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா நம்ம கடையில. ஏன்னா எங்களுக்கு எங்களுக்கு ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் பர்சன்ட் வச்சிருக்கீங்க, ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி இன்புட் இன்புட் கொடுக்குறீங்க, ஃபுட்டுக்கு ஃபுட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சிருக்கீங்க, இன்புட் கிடையாது கிடையாது. இந்த கார கார பன்னெண்டு பன்னெண்டு பர்சன்ட் வச்சிருக்கீங்க. அடுத்தது அடுத்தது பேக்கரியில பாத்தீங்கன்னா பிரெட்டும் பண்ணும் பண்ணும் விட்டுட்டீங்க. மீதி எல்லா எல்லாத்துக்கும் இருபத்தி இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சிருக்கீங்க. இந்த அம்மா வர வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி காஃபி காரம் காரம் வேணுங்கிறது, காரத்துக்கு பன்னெண்டு பன்னெண்டு சொன்னா உடனே உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே ஒரே பில்லுல ஒரு ஃபேமிலிக்கு டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் டிஃபரெண்டா ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி போடுறது கஷ்டமா கஷ்டமா இருக்கு. ஒரு பண்ணுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, பண்ணுக்குள்ள ஒரு ஒரு கிரீம் வச்சுட்டு அதுக்கு பதினெட்டு பதினெட்டு பர்சன்ட் ஆயிரும். கஸ்டமர் என்ன சொல்றாரு சொல்றாரு கிரீமே ஜாமே ஜாமே கொண்டா நானே வச்சுக்கிறாங்க. கடை நட நடத்த முடியல மேடம். அதனால அதனால ஒன்னா எல்லாம் எல்லாரும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க.
நான் எந்த பார்ட்டியும்
நாங்கள் இமீடியட்டாக அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணலை. நான் கேட்டிருக்க முடியும், நான் உங்கள் கடைக்கு எத்தனை முறை வந்திருக்கேன் இது வரைக்கும், இல்லை எப்பாவது வந்து உங்ககிட்ட நான் சண்டை போட்டிருக்கேனா, இல்லை எத்தனை முறை வந்து நான் ஜிலேபி சாப்பிட்ருக்கேன், நான் என்ன சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா அந்த ஜிலேபியை சொன்னீங்களே, அந்த இது வரைக்கும் நான் அந்த ஜிலேபி சாப்பிட்டதே இல்லை, இதெல்லாம் நான் மேடையிலேயே சொல்லியிருக்க முடியும். நான் அதை விரும்பலை. ஏனென்று கேட்டால் அது ஒரு பொது மேடை. அந்த இடத்துல என்னதான் நான் அவரை மதிக்கக்கூடியவளாக இருந்தாலும், என்னதான் எங்களுக்குள்ளே வந்து ஒரு நட்பு அப்படிங்கிறது இருந்தாலும், ஒரு எம்எல்ஏ ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிற ஒரு இது இருந்தால் கூட அந்த இடத்துல நாங்கள் எழுந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை இதை பற்றி. அடுத்த நாள் காலை, நேற்று காலையில் ஏழு மணியிலிருந்து எனக்கு அவர் தொடர்ச்சியாக ஃபோன் செய்கிறார். நான் தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து அமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் இப்போவே வரேன், எனக்கு மன்னிப்பு கேட்குறதுக்கு நீங்கள் டைம் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியும், நேற்று காலையில் பத்து மணிக்கு இந்துஸ்தான் காலேஜ் ப்ரோக்ராம், அது முடித்ததுக்கப்புறம் உடனடியாக அரசூர் போய் மெம்பர்ஷிப் சேர்த்துறதுக்கான ப்ரோக்ராம். ஸோ நாங்கள் இருக்கல, காலையில் வாய்ப்பே இல்லை, மதியம் லஞ்சுக்கு அப்புறம் பார்க்கலான்னு சொல்கிறோம். ஸோ நாங்கள் ஹோட்டல் வந்தோடனே லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் உடனே அவர் வராரு. அப்போ கூட நாலரை மணிக்கு உங்களோட ப்ரெஸ் மீட் இருக்குது, நாலு மணிக்கு உங்கள் ப்ரெஸ் மீட், அதை கூட சொல்கிறாரு. நாலு மணிக்கு ப்ரெஸ் எல்லாம் இருப்பாங்க, நான் முன்னாடியே வந்து உங்களை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்கிறாரு. சரி ஓகே, உங்கள் விருப்பம் வாங்கன்னு சொல்லி அவர் ரெண்டரை மணிக்கு வராரு. வந்து இந்த மாதிரி நான் வந்து பேசின விஷயம் தவறு தான், நான் உங்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திட்டேன், இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் வைரலாக வேறு மாதிரி போயிடுச்சு, ஜிஎஸ்டியில் எனக்கு கருத்துக்கள் இருந்தால் கூட நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. நீங்கள் காமர்ஸில் இருந்த போது இருந்து கூட இங்கே வந்து நான் உங்களை பார்த்துருக்கேன். அதனால் இந்த மாதிரி தப்பாக போன ஒரு விஷயம் நீங்கள் மனசு புண்பட்டிருந்தா நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்எஸ்எஸ்ஸை சார்ந்தவன், என்னோட குடும்பத்தோட தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் எங்ககிட்ட சொல்கிறார். ஓகே. அதுக்கப்புறம் மேடம் சொல்கிறாங்க, அந்த வீடியோவும் இருக்குது. அதுக்காக ஐயோ நான் பெண்ணாக இருக்கிறேன், எனக்கு இந்த சலுகை ஏன் கொடுக்கல, ஐயோ நான் பெண் அரசியல்வாதி, என் மேலே இரக்கம் காட்டுங்க, கருணை காட்டுங்க, அதுக்காக சொல்ல வரல. நீங்கள் அதே மேடையில் ஒரு ஆண் அமைச்சர், ஒரு ஆண் எம்எல்ஏ அப்படி இருந்தால் இந்த மாதிரியான பேச்சுக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சு பாருங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், நான் பெண் அப்படிங்கிறதுக்காக எந்தவித ஒரு கூடுதல் சலுகையை நான் எதிர்பார்க்கல. ஆனால் நான் சொல்கிறது, ஆளுங்கட்சியில் மாநில அரசாங்கத்திலிருந்து ஒரு அமைச்சர் இல்லை யாராவது ஒருத்தங்க இந்த மாதிரி வந்து உட்காந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கன்னு தேர்தல் இல்லாத சமயத்தில் யாராவது வந்திருக்காங்களா? கூட்டிகிட்டு வந்து மன்னிப்பு வாங்கணும். காங்கிரஸ்ல இருந்து திமுகல இருந்து ஒரு தொழிலதிபரை ஆனால் ஆணவத்தில் அதிகாரத்தில் கூட்டிகிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு. நாங்கள் இதில் எந்த விதமான டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
Assetry Homes launching Crown at Chromepet two and three B H K eighty seven லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் தேர்ட்டீன்த் டு பிப்டீன்த்துக்குள்ள புக் பண்ணா எயிட்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும் தான். இந்த மூணு நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, மூணு லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call nine double four double four five six zero eight seven.